Hi friends, Missus Bharathi here. நம்ம எப்படி Kumbakonam வந்தோன்னு ப்ரீவியஸ் video வில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்னைக்கு மார்னிங் ரூமில் இருந்து கிளம்பி கரெக்டாக ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தது காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு. இந்த கோவில் வந்து மகாமகம் குளம் பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு சிவன் கோயில். இந்த கோயிலில் மூலவர் வந்து காசி விஸ்வநாதர், தாயார் விசாலாட்சி. காலையில் சீக்கிரமாக வந்துட்டோம், க்ரௌடெல்லாம் எதுவுமே இல்லை. சாமியை ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு நெக்ஸ்ட் கோயிலுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் போனது நாகேஸ்வர சுவாமி கோயில். இது ஒரு ராகுஸ்தலம். இங்கே மூலவர் வந்து நாகேஸ்வரர், பெரிய நாயகி. இது ஒரு பழமையான கோயில், தேவாரம் பாடல் பெற்ற தலம். நடராஜ மண்டபம் வந்து ரத அமைப்பில் இருக்கு. ரெண்டு பக்கமும் தேருக்கு கல் சக்கரம் இருக்கு. முன்னாடி ரெண்டு குதிரை நாலு யானை இழுக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் போன கோயில் வந்து சாரங்கபாணி கோவில். இந்த கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல மூணாவது இடத்துல இருக்கு. Kumbakonam த்தில் இருக்க பெரிய விஷ்ணு கோயில்னா இந்த கோயில் தான் சொல்றாங்க. இந்த கோயிலோட ராஜ கோபுரம் ரொம்பவே அழகா இருந்தது. இந்த கோபுரம் நூத்தி எழுபத்தி மூணு அடி இருக்கு. இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கிங் இருக்கு. இந்த பார்க்கிங்க்கு ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறாங்க. சுவாமி பார்த்துட்டு வந்தோடனே டென் ருபீஸ் கொடுத்து இந்த குங்குமம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் டிஃபன் சாப்பிட மங்களாம்பிகா விலாஸ் காஃபி ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். இந்த ஹோட்டல் வந்து ஆதி கும்பேஸ்வர் கோயிலுக்கு போகிற வழியிலே இந்த ஹோட்டல் இருக்குது. இங்கே நாங்கள் மார்னிங் டிஃபன் சாப்பிட்டோம். நாங்கள் போன டைமில் அரௌண்ட் டென் தேர்ட்டிக்கு எதுவுமே இல்லை, வெறும் தோசை மட்டும்தான் இருந்துச்சு. சரி, நாங்கள் தோசை வாங்கினோம். தோசைக்கு தேங்காய் சட்னி, வெங்காயம் சட்னி, சாம்பார் தந்தாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ஹோட்டலில் ஃபேமஸ் என்னென்னா ஃபில்டர் காஃபி தான்.
அதனால் நாங்கள் இந்த ஹோட்டலில் ஃபில்டர் காஃபி வாங்கினோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, பர்ஃபெக்டாக இருந்துச்சு இந்த காஃபி. நீங்கள் இந்த ஆதிகும்பேஸ்வரர் கோயில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் ஃபில்டர் காஃபியை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஆதிகும்பேஸ்வரர் கோயில் போனோம். ஆதிகும்பேஸ்வரர் கோயில் வந்து ஒரு சிவன் கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த கோயிலும் தேவாரம் பாடல் பெற்ற தலம். இந்த கோயிலில் மூலவர் வந்து ஆதிகும்பேஸ்வரர், தாயார் மங்களாம்பிகை. நம்ம என்ட்ரு ஆன உடனே இந்த கோயிலில் ஒரு அழகான யானை இருக்குது. நாங்கள் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். இந்த ஆதிகும்பேஸ்வரர் கோயிலில் சுவாமி வந்து லிங்க வடிவில் இருக்கும். ஆதிகும்பேஸ்வரர் கோயில் பார்த்துட்டு நாங்கள் நெக்ஸ்ட் போன கோயில் வந்து சோமேஸ்வர சுவாமி கோயில். இந்த கோயில் வந்து ஒரு சிவன் கோயில். இந்த கோயில்லையும் சுவாமி வந்து லிங்க வடிவில் தான் இருப்பாங்க. இந்த கோயிலும் தேவாரம் பாடல் பெற்ற தலம். இந்த கோயிலும் க்ரௌடெல்லாம் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்த அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் ஓ கிளாக்கு எல்லா கோயிலுமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. டுவெல் டு டுவெல் தேர்ட்டி இங்கே எல்லா கோயிலுமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நம்மளால் டுவெல் ஓ கிளாக் மேலே எந்த கோயிலும் பார்க்க முடியாது. ஒரு சில கோயில்னால் டுவெல் ஓ கிளாக்கே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ டுவெல் டு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே இங்கே எந்த கோயிலுமே நம்மளால் பார்க்க முடியாது. அதனால நாங்கள் திரும்பி ரூமுக்கே போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக்காக சோமேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போய் லஞ்ச் சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலோட பேர் கௌரி கிருஷ்ணா ஹோட்டல். ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் நாங்கள் போனோம். அப்போவே செம்ம க்ரௌடு. அங்கே நாங்கள் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டோம். சாப்பாடு அன்லிமிட்டெட். வாழை இலையில சாதம், அவியல், உருளைக்கிழங்கு பொரியல், நெய் பொடி ஊற்றுனாங்க. நெய் ஊற்றி பொடி போட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு, சான்ஸே இல்லை. அப்பளம், சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர் எல்லாமே நல்லா இருந்தது. வெயிட் பண்ணி சாப்பிட்டதுக்கு இது ஒர்த்து. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. லஞ்ச் முடிச்சுட்டு த்ரீ தேர்ட்டிக்கு என்னங்க தாராசுரம்ல இருக்க ஐராவதேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். Kumbakonam பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தான். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நம்ம இந்த பிளேஸை ரீச் ஆகிடலாம். ஃபோர் ஓ கிளாக் தான் இந்த கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஐராவதேஸ்வரர் கோயிலும் ஒரு சிவன் கோயில் தான். இந்த கோயில் வந்து தராசுரம் என்ற ஒரு ஊர்ல இருக்கு. இந்த நம்ம என்ட்ரன்ஸ்ல பார்க்குற இந்த படி தான் இசைப்படி. இது பாதுகாத்து வச்சிருக்காங்க. இந்த படியே ஒன்று ஒன்று தட்டம் சரிகம பதனின்ற ஸ்வரம் கொடுக்கும்னு சொல்றாங்க. இந்த கோயில் இரண்டாம் ராஜராஜனால பன்னெண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த கோயில் வந்து உலக பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். கோயில் உள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணோம். அங்கே அங்கே இருந்த குருக்கள் சொன்னது என்னன்னா, தஞ்சை வந்து முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அவரோட மகன் கட்டினது தான் கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் ராஜேந்திர சோழன். முதலாம் ராஜேந்திர சோழன் மகனால கட்டப்பட்டது தான் ஐராவதேஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜராஜனால். அப்புறம் நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலில் போய் பாருங்க. இந்த கோயில் அவ்வளோ அழகாக இருந்தது, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அங்கே இருந்த ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ அழகாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் Kumbakonam வந்தீங்கன்னா இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இல்லை நீங்கள் தஞ்சாவூர் போகிறதா இருந்தாலும் இந்த கோயிலை பார்த்துட்டு போங்க. அவ்வளோ அழகாக இருந்தது இந்த கோயில். இந்த கோயிலில் இருக்க சிற்பங்கள் ஒரு ஒரு தூண்லேயும் ஒரு ஒரு தூணுமே ரசித்து ரசித்து பார்த்தோம் நாங்கள். ஏன்னா அவ்வளோ இருக்குது, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்கிடெக்சரு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயில் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி ஒரு அழகான கோயிலை பார்த்ததே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் நாங்கள் இங்கேருந்து சுவாமி மலையில் இருக்க சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு போனோம். இந்த கோயில் வந்து முருகன் அறுபடை வீடுல வந்து நாலாவது படை வீடு இந்த கோவில். இந்த கோயில் உள்ள ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. என்ட்ரன்ஸ்லேயே ஃபோன் வந்து டோக்கன் போட்டுட்டு போக சொன்னாங்க. இந்த கோயில் உள்ள நம்ம முருகன் சன்னதிக்கு போகணும் அப்படின்னா அறுபது படி ஏறி தான் போகணும். இதுக்கு நான் இந்த கோயிலில் உள்ள முருகன் சன்னதிக்கு செல்ல தமிழ் ஆண்டுகள் அறுபதையும் குறிக்கிறது தான் இந்த அறுபது படி அப்படின்னு சொல்றாங்க. இந்த முருகனை தரிசிச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து அடுத்த போன கோயில் வந்து சக்கரபாணி கோயில். இந்த கோயில் வந்து ஒரு பெருமாள் கோவில் தான். இந்த கோயிலில் வந்து பெருமாள் தாயாரும் இருப்பாங்க. இந்த கோயிலில் சாமியை போய் பார்க்கறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு படி மேலே ஏறி தான் போகணும். சிவன் மாதிரியே இங்கே இருக்க சக்கரபாணிக்கும் நெற்றியில மூணாவது கண் இருக்கும். நாங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த டே வந்து ஒரு சண்டே தான். நாங்கள் இந்த கோயிலெல்லாம் சண்டே தான் பார்த்தோம். ஆனால் அவ்வளோவா கூ கூட்டமும் இல்லை எந்த கோயில்லையுமே. நாங்கள் போன இந்த டைமில் எந்த இடத்துலையுமே நாங்கள் ஸ்டக் ஆகாமல் எல்லா கோயிலையும் ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக தரிசனம் பண்ணிகிட்டே வந்துட்டே இருந்தோம்.
வந்துட்டோம். பயங்கரமான மழை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் டொனேஷன் பண்ணோம். இங்கே ஒரு குங்குமம் பேக்கெட் கொடுத்தாங்க. நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து வராக பெருமாள் கோயில் போனோம். இந்த கோயில் வந்து ஒரு சின்ன கோவில் தான். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அரக்கனை போரிட்டு பூமி அடியில் இருந்த உலகை வெளியே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் சின்ன கோயில் தான், ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் டின்னர் சாப்பிட்டு ரூமுக்கு போயிட்டோம். டின்னர் சாப்பிட்டு video எடுக்கல, என் ஃபோனில் ஃபுல்லாக சார்ஜ் போயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஹோப் உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mister and Missus Bharathi channel. See you on next video. Bye.